வணக்கம் நண்பர்களே, Bawa Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை திருவர்களையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியை உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்று சொன்னால், அதாவது இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்ற போட்டி இலங்கை vs New Zealand அணிகளான முதலாவது ஒரு நாள் போட்டி இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றது. முழு ஆயத்தங்களும் ரெடி. இந்த போட்டி எங்கு இடம்பெற இருக்கின்றது, அதே போன்று இலங்கை அணி தொடர்பாகவெல்லாம் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போன்று இலங்கை அணியுடைய மிக முக்கியமான ஒரு வீரருக்கு உபாதை ஏற்பட்டிருக்கின்றது, இது தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போல மிக மிக ஒரு முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது பாகிஸ்தான் தொடர்பான மிக முக்கியமான ஒரு தகவல். பாகிஸ்தானில் இடம்பெற இருக்கின்ற champion trophy தொடர்பான ஒரு தகவல். அதற்கு இந்தியா என்ன தெரிவித்திருக்கின்றது, அதே போன்று அதற்கு பதிலடி கொடுத்திருக்கின்றது. இதன் மூலமாக ஒரு சின்ன பிளவுகள் ஏற்பட்ட வண்ணமாக இருக்கின்றது. அதே போல இந்த champion trophy பாகிஸ்தானிலிருந்து கைமாற்றப்பட இருக்கின்றது. இது தொடர்பாகவெல்லாம் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல Bawa Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி தட்டு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துடும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்ற போட்டி இலங்கை vs New Zealand அணிகளான 3 போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடருடைய முதலாவது போட்டி இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றது. குறிப்பாக T20 தொடர் முடிவுக்கு வந்திருக்கின்றது. 2 போட்டிகளை கொண்ட தொடர். இந்த போட்டி தம்புள்ள ரங்கிரி சர்வதேச மைதானத்தில் இடம்பெற்றது. இந்த 2 போட்டியிலே ஒரு போட்டியில் இலங்கை அணி வெற்றி, ஒரு போட்டியில் இலங்கை அணி தோல்வி. அது மாத்திரமல்லாமல் நியூசிலாந்து அணி வெற்றி. அது மாத்திரமல்லாமல் இலங்கை அணியுடைய 200வது சர்வதேச T20 போட்டியோடு இலங்கை அணி தோல்வியை தழுவியிருக்கின்றது. இந்த வருடத்தினுடைய இலங்கை அணியினுடைய T20 தொடர் அத்தனை முடிவுக்கு வந்திருக்கின்றது. இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்ற போட்டி ஒரு நாள் போட்டி. இந்த போட்டி அதே தம்புள்ள ரங்கிரி சர்வதேச மைதானத்தில் இடம்பெற இருக்கின்ற போட்டி. இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணியின் மிக முக்கியமான ஒரு வீரருக்கு உபாதை ஏற்பட்டிருக்கின்றது. அது யாருன்னு உங்களுக்கு தெரியும். அதுதான் இலங்கை அணியினுடைய சகலத்துறை வீரர், அதே போன்று நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்க சுழல் பந்து வீச்சாளர், நம்பிக்கை நட்சத்திர சுழல் பந்து வீச்சாளராக இருக்கக்கூடிய வனிந்து ஹசரங்கக்கு உபாதை ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இந்த உபாதை இலங்கை அணிக்கு மிக பெரும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதில் எந்த விதமான ஒரு மாற்றம் கருத்துக்களும் இல்லை. அதாவது இரண்டாவது போட்டியின் போது வனிந்து ஹசரங்க, அதாவது எப்படி போன வருடத்துக்கு இடம்பெற்ற லங்கா பிரீமியர் லீக் கிரிக்கெட் சுற்று போட்டியில் காலை தூக்கி பிடித்து ஒத்த காலை தூக்கி வைத்துக் கொண்டு பந்து வீசினாரோ அதே போன்று காலை கெந்தி கெந்தி தான் பந்து வீசியிருந்தார். எனவே அவருக்கு இந்த போட்டிகளில், அதாவது இந்த 3 போட்டிகளை கொண்ட இந்த ஒரு நாள் போட்டியில் அவர் விளையாடுவதற்குரிய வாய்ப்புகள் இல்லவே இல்லை. அவருக்கு பதிலாக அணியில் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்ற வீரராக இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார். அதாவது இந்த இளையோருக்கான ஏசிய கிண்ண போட்டியிலே விளையாடிய துசான் ஹேமந்த அணிக்குள் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார். அவரை போன்று லெக் ஸ்பின்னர் பந்து வீசக்கூடியவர். ஆனால் கூகுளி பந்துகளை அதிகமாக இவர் வீச மாட்டார். ஆனால் வனிந்து ஹசரங்க கூகுளி பந்துகளை வீசுவார். ஆனால் இவர் அப்படிப்பட்ட பந்துகளை வீச மாட்டார். ஆனால் வனிந்து ஹசரங்க போல் அல்லாமல் ஓரளவு துடுப்பாட்டக்கூடிய பந்து வீசக்கூடிய ஒரு சகலதுறை வீரர். அவருக்கு அணியில் வாய்ப்பு கிடைக்குமா என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. காரணம் என்னன்னு சொன்னால், அதாவது இலங்கை அணியினுடைய வனிந்து ஹசரங்கவுடைய இடத்தை நிரப்பக்கூடிய ஒரு சுழல் பந்து வீச்சாளர் தான் ஜெஃப்ரி வெண்டர்சே. ஆனால் ஜெஃப்ரி வெண்டர்சே துடுப்படுத்தாடக்கூடியவர், ஓரளவு துடுப்படுத்தாடக்கூடியவர். அவருடைய துடுப்பாட்டத்தின் மூலமாக இந்திய அணிக்கு எதிரான ஒரு தொடரின் போது கூட அவர் துடுப்படுத்தாடி வெற்றி பெறுவதற்கான ஒரு வழியினை வகுத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கூடிய ஒரு இன்றைய தினம் விளையாட இருக்கின்ற இந்த இலங்கை அணியிலே ஜெஃப்ரி வெண்டர்சே இருக்க போகிறார். அதே போன்று மகேஷ் தீக்ஷனவை வைத்துக் கொள்வார்களா என்ற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கின்றது. அதே போன்று அசித பெர்னாண்டோ வேகப்பந்து வீச்சாளர் அசித பெர்னாண்டோடு இணைந்து டில்ஷான் மதுசங்கவா முகமது சிராசா டில்ஷான், அதாவது பயிற்சிகளின் போது நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் டில்ஷான் மதுசங்கவுக்கு வாய்ப்பு வழங்குவார்கள். டில்ஷான் மதுசங்க அதே போன்று அசித பெர்னாண்டோ வேகப்பந்து வீச்சாளர்களாக இருப்பார்கள். அதே போன்று ஜெஃப்ரி வெண்டர்ஸை இணைத்துக் கொள்வார்கள். ஜெஃப்ரி வெண்டர்ஸோட துணை சுழல் பந்து வீச்சாளராக கமிந்து மெண்டிஸ் இருக்கிறார். அதே போன்று அணியுடைய தலைவர் சரித் அசலங்க இருக்கின்றார். இப்படி நாங்கள் பார்க்கும் பொழுது இரண்டாவது சுழல் பந்து வீச்சாளராக துனித் வெல்லாலகையை பயன்படுத்துவார்கள். கண்டிப்பாக துனித் வெல்லாலகை ஒரு நாள் போட்டிக்கு தேவை என்பதன் காரணமாக துனித் வெல்லாலகையை பயன்படுத்தி பார்ப்பார்கள் என்பது என்னுடைய ஒரு அபிப்பிராயமாக இருக்கின்றது. அதே போன்று ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் அவிஷ்கா பெர்னாண்டோ, பத்தன்னசங்க, குசல் மெண்டிஸ் முதலாவது போட்டியில் விளையாட மாட்டார் என்ற ஒரு தகவல் வந்திருக்கின்றது. அது இன்னும் உத்தியோகபூர்வமான ஒரு தகவல் கிடையாது. பொறுத்திருந்து பார்ப்போம் போட்டிகள் எப்படி இடம்பெறுகின்றது. அதே போல் இந்த போட்டியில் எந்த அணிகள் வெற்றி பெற இருக்கின்றது. இந்த போட்டி முடிந்த பிற்பாடு ஸ்கோர் பலன்களை நான் உங்களுக்கு உடனுக்குடன் தர காத்துக் கொண்டிருக்கிறேன். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மற்றொரு போட்டியாக, அதாவது மற்றொரு மிகப்பெரிய ஒரு மிக பெரும் ஒரு விடயமாக இருக்கக்கூடிய ஒரு விடயம்தான் என்னவென்று சொன்னால், அதாவது champion trophy இடம்பெற இருக்கின்றது. இந்த champion trophy குறிப்பாக இந்தியா பாகிஸ்தானிலே இடம்பெற இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த சாம்பியன் ட்ரோஃபிக்காக வேண்டி பாகிஸ்தான் தங்களுடைய மைதானங்களை அப்படியே ஒரு நவீனமயப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். லாகூர் கடாபி மைதானமாக இருக்கலாம். அப்படி ஒவ்வொரு மைதானங்களையும் அவர்கள் அழகுபடுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த champion trophy பாகிஸ்தானில் இடம்பெற இருக்கின்றமை காரணமாக. ஆனால் இந்தியா ஒரு குண்டை அள்ளி தூக்கி போட்டிருக்கின்றது. அதாவது அதை முன்னர் இந்தியா கிரிக்கெட் சபை அறிவித்திருந்தது, நாங்கள் இந்த இடத்தில் இஸ்லாமாபாத்தின் மைதானத்தில் வைத்தால் நாங்கள் வருவோம் என்பதாக. அதுக்கு பிறகு அறிவித்து விட்டார்கள், நாங்கள் முழுக்க முழுக்க பாதுகாப்பு காரணமாக நாங்கள் பாகிஸ்தான் வரவோ மாட்டோம், எங்களுடைய போட்டிகளில் துபாய் சாஜா மைதானத்தில் வையுங்கள் என்பதாக இந்தியா பாகிஸ்தானுக்கு கடிதம் அறிவித்திருந்தது. ஆனால் பாகிஸ்தான் அதுக்கு பதிலளித்திருக்கின்றார்கள், நாங்கள் எங்களுடைய இந்த நாட்டில் எங்கள் பாகிஸ்தானில் தான் போட்டிகள் இடம்பெறும், நாங்கள் கடாபி நாங்கள் இந்த துபாய் மைதானத்தில் பாகிஸ்தான் போட்டிகள் இந்தியா போட்டிகளை நாங்கள் வைக்க மாட்டோம் என்பதாக உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கின்றார்கள். இதற்கு பிசிசி அதாவது ஐசிசி என்ன நடவடிக்கை எடுத்திருக்கின்றது சொன்னால், அதாவது போட்டி கைமாற்றப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. பாகிஸ்தானில் இடம்பெற இருந்த இந்த போட்டி தென்னாப்பிரிக்காவில் இடம் மாற்றப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. உத்தியோகபூர்வமான தகவல் இப்படி வெளியாக இருக்கும் பொழுது இதற்கு பதிலளிக்கும் வகையிலே பாகிஸ்தான் ஒரு அறிவித்தொன்றை விடுத்திருக்கின்றார்கள். நாங்கள் இந்த சாம்பியன் ட்ரோஃபியில் பங்கு கொள்ள மாட்டோம் என்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். உண்மையிலே இது ஒரு சரியான விடயம். ஏன் இந்தியா பாகிஸ்தான் செல்ல மறுக்கிறது? என்ன காரணத்துக்காக மறுக்கிறது? பாதுகாப்பு காரணங்களாக அது பாதுகாப்பு காரணங்களை குறிப்பிடுகின்றது. இதே போன்றுதான் பாகிஸ்தான் இந்தியா வந்தது. அதாவது ஐசிசி ICC 50 ஓவர்களுக்கு கொண்ட உலகக்கிண்ண போட்டி இடம்பெற்றது. பாகிஸ்தான் வந்து சகல போட்டியில் விளையாடித்தான் சென்றது. அப்படியாக இருந்தால் ஏன் இந்தியாவுக்கு வர முடியாது? ஒரு ஏக்கம் இருக்கும். இந்தியா அணிக்கு ICC-யினுடைய ஆதரவு அதிகமாக இருக்கின்றமை காரணமாக இவ்வாறான ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருக்கின்றதாக ICC-யினுடைய சேர்மன் உங்களுக்கு தெரியும் யார் என்று சொல்லி ஜேசா அவர்கள் மூலமாக எடுக்கப்பட்ட முடிவாக இது இருக்கலாம் என்பதாக ஒரு தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. அப்படியாக இருந்தால் எவ்வளவு எதிர்பார்ப்போடு பாகிஸ்தான் ரசிகர்கள், அதே போன்று பாகிஸ்தான் அணியினர், பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை இருந்தது. அதற்கெல்லாம் ஒரு ஏமாற்று முகமாக ஒரு முற்றுப்புள்ளியை வைத்திருக்கின்றார்கள் இந்தியா கிரிக்கெட் சபை மாத்திரமல்லாமல் ICC என்பது குறிப்பிடத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. எந்த ஒரு அணியாக இருந்தாலும் இது ஒரு அநியாயமான ஒரு செயல். அதாவது அந்த நாட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை இடம்பெறும் பொழுது அதை மாற்றுவது வேற விடயம், அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது. ஆனால் அந்த நாட்டில் ஒரு பிரச்சனையும் இல்லை, எத்தனை அணிகள் பங்கு போய் அங்கு விளையாடுகின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது இவ்வாறான ஒரு செயல்களை செய்வது அநாகரிகமான ஒரு செயல். அல்லது போட்டியை அங்கு வைத்தாலும் பாகிஸ்தானும் அதுக்கு இடம் கொடுக்க மாட்டேங்கின்றது. அதாவது நாங்கள் துபாயில் இந்தியா பாகிஸ்தான் போட்டி, இந்தியா விளையாடுகின்ற போட்டியை நாங்கள் வைக்க மாட்டோம், எங்களுடைய சொந்த நாட்டிலே நாங்கள் வைக்கின்றோம் என்பதாக சொல்லுகின்றார்கள். அவர்கள் கூறுவதிலும் ஒரு யதார்த்தம் இருக்கின்றது. எனவே இந்த இவைகளுக்கெல்லாம் சரியான ஒரு முடிவை ICC எடுத்திருக்கின்றதா என்ற ஒரு கேள்வி அது கேள்விக்குறியாகவே மாறியிருக்கின்றது. இதனுடைய தன்மை என்னவென்று சொன்னால், இந்த ICC Asia நாட்டிலிருந்து கைமாற்றப்பட போகின்றது, பட்டுவிட்டது சவுத் ஆப்பிரிக்காவுக்கு என்பது குறிப்பிடத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இதே போன்று மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுச் செல்லும் நான் RJ Asif. வணக்கம் நேர்களே.